ஹாய் ஆல், ஆரோக்கியமான உளுந்தங்களி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு கப்பு கருப்பு உளுந்து, 1/4 கப்பு கருப்பு கவுனி ரெண்டையும் கழுவி வெயிலில் காய வச்சு ஒரு இரும்பு சட்டியில் நான் வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை மிக்சியில் நல்லா நீங்கள் அடித்து சலித்து ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் 3/4 கப் அளவுக்கு கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். இதுக்கு 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றி கருப்பட்டியை கரைச்சா போதும், பாகெல்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு கரைச்சி நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 1 கப் அளவு களிமாவை எடுத்து அதில் 1/2 கப்பு தண்ணி ஊற்றி கையை வச்சு நீங்கள் பிசைஞ்சு ஃபஸ்ட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த கருப்பட்டி கரைசலையும் சேர்த்து ஊற்றிட்டு அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சு நீங்கள் கிண்டிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே நல்லா கரைஞ்சி ஒன்று சேர வந்துடும். இப்போ ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நான் 1/2 கப் அளவு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றி எல்லாத்தையும் ஒன்று போல் கிண்டணும். அடுத்து இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். அடுத்து இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். நான் மொத்தமாகவே இவ்வளோ தான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும், அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இப்போது களி ரெடி ஆயிடுச்சு. களியை நல்லா அப்படியே சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கிட்ஸு கண்டிப்பாக இதை விரும்பி சாப்பிடுவாங்க.